ஒரு விஷயம் பண்ணும்போதே அடுத்து என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும், அந்த திங்கிங்குள்ளே போகிறதுனால இந்த கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுது. அதை தான் வந்து நம்ம ஞாபக மறதின்னு இன்றைக்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் ஓவராக யோசிக்காமல் கொஞ்சம் லிமிட்டாக யோசிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. அப்போது ஒரு ஐம்பது சதவீதம் நேராக பார்க்கணும், ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் மேலே இருக்கணும், இருபத்தஞ்சி சதவீதம் கீழே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்க முடியும். அப்போ நம்ம உண்மையான வாழ்க்கையிலையுமே ஒரு ஐம்பது சதவீதமாவது நம்ம இந்த நிகழ்காலத்தில் இருக்கணும். ஒரு ஐம்பது ச ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் கடந்த காலத்தில் எதுக்காக இங்கே கிளம்பி வந்தோங்கிறது கொஞ்சம் ஞாபகம் இருக்கணும். என்ன பண்ண போகிறோங்கிறதும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஞாபகம் இருந்தால் போதும். இது எதிர்காலத்தை பற்றின சிந்தனையிலேயே மூழ்கி கிடக்கிறவங்க எப்போ பாரு ஃப்யூச்சரை பற்றியே யோசிக்கிறது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுறது, அதை என்ன பண்ணுறது, இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு உள்ளதை கோட்டை விட்டுருவாங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட மலர் மருத்துவம் பதகன் ஐயா நம்ம கூட இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம வந்து ஞாபக மருதி அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், இந்த நிறைய பேர்த்துக்கு இருக்க விஷயம் ஒன்றே ஒன்று இந்த ஞாபக மருதி தான் சார்.
ம்
சும்மா பார்த்துட்டே இருப்பாங்க, திடீர்னு அது எங்கே வச்சேன்னு ஞாபகம் வராது.
ம் ம்
கையிலே இருக்கும், ஆனால் திடீர்னு மறந்துடுறாங்க. அதுக்கான தீர்வு என்ன சார்?
ஞாபக மறதி அப்படின்றது நிறைய பேர் தவறாக புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஞாபக மறதி அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே மூளையில் இருக்கிற நரம்புகள் அது சரியாக ரீ மறு உற்பத்தி ஆகாமல் அது தேய்மானமாகிறது மூலமாக வரக்கூடிய டிமென்ஷியா, அம்னீஷியா இந்த மாதிரியான விஷயத்தை தான் வந்து உண்மையான ஞாபக மறதி. இப்போ நீங்கள் சொல்கிற வச்ச பொருளை எங்கே வச்சேன்னு தெரியல, அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, ஆ மறந்தே போயிட்டேன், இதெல்லாம் வந்து உண்மையிலே என்ன அப்படின்னா கவன சிதறல் அல்லது கவன குறைபாடு.
ஆமாம், ஓகே ஓகே,
ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கும்போதே இன்னொரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறதுனால உங்களால் எதை செய்யணும்னு நினச்சிங்களோ அதை மறுபடியும் உங்களால் ஞாபகப்படுத்த முடியலை, அவ்வளோதான்.
செய்ய முடியல. ஓகே ஓகே,
இப்போ ஞாபக மறதி அப்படின்னு சொல்லும்போது அது மறந்து போனது மறந்தே போயிடும், திரும்ப ஞாபகம் வராது, அதுக்கு பேர் தான் ஞாபக மறதி.
வராது. ஓகே, கவனம் சார்.
இது வந்து கவனச்சிதறல் அல்லது கவன குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாத்தியார் பாடம் நடத்துவார், கண் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும், பார்த்து பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கும். ஆனால் அவர் என்ன நடத்துகிறாரோ அதுவும் புரியாது, என்ன எழுதுதோ அதுவும் புரியாது. அது கவனமெல்லாம் இன்னும் பெல் அடிப்பேன், எவ்வளோ நேரம் ஆகும், வெளியே என்ன நடக்குது, முதல்ல நம்ம தான் போகணும், சைக்கிள் எடுத்துடணும், ஓடிடணும்.
இல்லை தானே? ஆமாம்,
அந்த மைண்டு வந்து வேறு எங்கேயோ இருக்கும்.
மைண்ட் செட்டில் இருக்கும்.
அப்புறம் நான் நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது, கஷ்டப்பட்டு படித்தேன் ஆனால் பரீட்சையில் போய் ஒன்றுமே ஞாபகம் வரல.
தெரியல,
அதே மாதிரி பொருளை வாங்கிட்டு வரணும்னு சொல்லி அனுப்புனாங்க, கரெக்டாக மறந்துட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரே நேரத்தில் பல விஷயத்தை யோசிக்கிறதுனால வர பிரச்சனை. அப்படி யோசிக்கிறதுல முக்கியமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை பற்றின சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு விஷயம் பண்ணும்போதே அடுத்து என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும், அந்த திங்கிங்குள்ளே போகிறதுனால இந்த கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுது. அதை தான் வந்து நம்ம ஞாபக மறதின்னு இன்றைக்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் ஓவராக யோசிக்காமல் கொஞ்சம் லிமிட்டாக யோசிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறது அப்படின்னா இன்னொரு பக்கம் கடந்த காலத்தை பற்றி யோசிக்கிறது. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னா அதையே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதை ஏன் அப்படி சொன்னாங்க வச்சாங்க, இங்கே எதுக்கு வந்தேன் நான் அப்படின்னு கிச்சன் வரைக்கும் போயிட்டு எதுக்கு வந்தேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்பாங்க. அப்போது நடந்து முடிஞ்ச விஷயத்தையே யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, எளிமையாக சொல்கிறதா இருந்தால் இப்போ நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, இங்கேருந்து நேராக வானத்தை பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா ஒரு மரம் தட்டியோ ஒரு பள்ளத்துலேயோ விழுந்துருவீங்க. கீழே பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா எதிர்த்தால வர்றவனோட மோதிடுவீங்க. அப்போது ஒரு ஐம்பது சதவீதம் நேராக பார்க்கணும், ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் மேலே இருக்கணும், இருபத்தஞ்சி சதவீதம் கீழே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்க முடியும். அப்போ நம்ம உண்மையான வாழ்க்கையிலையுமே ஒரு ஐம்பது சதவீதமாவது நம்ம இந்த நிகழ்காலத்தில் இருக்கணும். ஒரு ஐம்பது ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் கடந்த காலத்தில் எதுக்காக இங்கே கிளம்பி வந்தோங்கிறது கொஞ்சம் ஞாபகம் இருக்கணும். என்ன பண்ண போகிறோங்கிறதும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஞாபகம் இருந்தால் போதும். ஆனால் நிறைய பேர் நூறு சதவீதம் எதிர்காலத்தில் இருக்காங்க, அல்லது நூறு சதவீதம் கடந்த காலத்தில் இருக்காங்க. நிகழ்காலத்தில் இருக்கிறதே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவங்க பாட்டுக்கு போகிறாங்க வராங்க செய்கிறாங்க. ஆனால் அந்த கவனன்றது இந்த நிகழ்காலத்திலே இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ இதுக்கு எளிமையான தீர்வு என்ன அப்படின்னா மலர் மருத்துவம் தான். மலர் மருத்துவத்தில் மூணு வகையை இதை நம்ம பிரிக்கிறோம். ஒன்று எதிர்காலத்தை பற்றி யோ அதிகமாக யோசிக்கிறவங்க, இன்னொன்று கடந்த காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்கிறவங்க, இன்னொருத்தங்க நிகழ்காலத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் ஒரே நேரத்தில் பல விஷயத்தை யோசிக்கிறதுனால அது முன்ன பின்ன ஆகி இதாயிரும். செஞ்ச தவறையே திரும்ப திரும்ப பண்ணுவாங்க. ஒரு ஒரு தடவையும் மறந்துக்கிட்டே இருக்கிறேன், அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மருந்துகளோட பேர் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு நேரடியாக ஒரு ஒரு பிரிண்ட் அவுட் மூலமாகவே காணிச்சிடலாம். அதனால் நம்ம பேரை சொல்லும்போது அவங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா கிளிமாட்டிஸ் அப்படின்னு பேர் இந்த மலர் மருந்து. இது எதிர்காலத்தை பற்றின சிந்தனையிலேயே மூழ்கி கிடக்கிறவங்க, எப்போ பாரு ஃப்யூச்சரை பற்றியே யோசிக்கிறது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுறது, அதை என்ன பண்ணுறது, இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு உள்ளதை கோட்டை விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்காலத்தை பற்றியே, நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும், சாயங்காலம் என்ன நடக்கும், இதில் அதிகமாக யோசிக்கிறதுனால நிகழ்காலத்தோட விஷயங்களை கோட்டை விடுறவங்களுக்கு கிளிமாட்டிஸ் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து அற்புதமான தீர்வை கொடுக்கும். அடுத்தது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடந்த கால எண்ணங்களால் அவஸ்தைப்படுறவங்க, அல்லது அதிலே அவங்களோட சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கிறது, நேற்று நைட்டு பேசுனதையே திரும்ப திரும்ப யோசிக்கிறது, நடந்து முடிஞ்ச விஷயத்தையே அதிகமாக யோசிச்சுட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஹனி சக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலர் மருந்து. இது எல்லாமே வெளிநாட்டு மலர் மருந்துங்கிறதுனால இதோட பெயர்கள் நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். என்னங்க மல்லிகைப்பூ, செம்பருத்தி பூ இதுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது அப்படின்னா தயவுசெய்து கேட்காதீங்க. இந்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சவர் இப்படி தான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாரு, சரிங்களா?
அடுத்து செஸ்ட்நட் பட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலமும் இல்லை, நிகழ்காலம் எதிர்காலமும் இல்லை, நிகழ்காலத்திலேயே ஒரே நேரத்தில் நிறைய விஷயத்த பண்ணணுன்ற ஞாபகத்தில் ஒரு சில விஷயத்த கோட்டை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த கோட்டை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பைக்கில் போகிறாங்கன்னா இந்த இடத்துல ஸ்பீடு பிரேக் வரும் அல்லது ஒரு பள்ளம் வரும், மெதுவாக போகணும் அடுத்தது முறை அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் மறுபடியும் அதில் டமால்னு ஏறி இறங்கும் போது அவங்களுக்கு ஞாபகமே வரும். அப்போது அந்த அதுவும் நிகழ்காலத்தில் தான் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க சிந்தனை கொஞ்சம் முன்ன பின்ன போகிறதுனால வர்ற பிரச்சனை இது. ஸோ செய்த தவறுகளையே திரும்ப திரும்ப செய்கிறவங்க, நகத்தை கடிச்சு துப்புறவங்க, ரிப்பீட்டடாக குழந்தைங்களுக்கெல்லாம் சில இது இருக்கும். எப்போ பாரு மூக்கிலேயே கையை நோண்டிகிட்டு இருக்கிறது, நகத்தை கடிச்சிக்கிட்டே இருக்கிறது, கை சூப்பிகிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கூட இந்த செஸ்ட்நட் பட் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுத்தோம் அப்படின்னா அருமையாக வந்து அது பலனை கொடுக்கும். பட் ஞாபக மறதிக்குமே இது வந்து அற்புதமான ஒரு ஒரு மருந்து இது.
ஓகே.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை நாள் எடுத்துக்கணும் சார் இது எடுத்துக்கணும்?
ஸோ எப்போதும் நம்ம சொல்கிறது தான், ஒரு ஒருத்தருக்கு பொறுத்து அது மாறுபடும். ஸோ ஒரு ஒரு மாதமாவது எடுக்கும்போது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பலன் சில பேருக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் கூட தெரியும், கொஞ்சம் வித்தியாசம் தெரியும், கொஞ்சம் நல்லா இருக்குதே அப்படின்ற மாதிரி தெரியும். ஒரு நல்ல முழுமையான பலன் கிடைக்கணும் குறைஞ்சது ஒரு மாதமாவது எடுக்கணும். அதிகபட்சம் அவங்களோட உடல் அமைப்பு, அவங்களோட வாழ்வியல் சூழ்நிலை, அவங்களோட சிந்திக்கிற விதத்தை பொறுத்து ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ கூட எடுத்துக்க தேவைப்படும்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார். இப்போ வாங்குறதுனா நம்ம எங்கே போய் வாங்க முடியும் சார்?
வாங்குறதுக்கு இது பக்கத்தில் இருக்க எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும்.
ஓகே
அதே மாதிரி கீழே இருக்கிற நம்பரில் நம்மக்கிட்டேயும் கிடைக்கும்.
ஓகே
ஸோ தாராளமாக அவங்க ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி கொரியரில் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கிக்கலாம். எனவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்களும் இந்த மலர் மருந்து யூஸ் பண்ணி பயனடைச்சிக்கலாம். இந்த மலர் மருந்து எங்கே வாங்கணும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே நம்பர் போயிட்டு இருக்கு, அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.